பதினாறு ஒன்பது இன்னைக்கு மாலை பட்சத்துக்கு உண்டான தர்ப்பண நாள் தர்ப்பணத்துக்கு தேவையான பொருட்கள் பவித்திரம் கூச்சம் தர்ப எள்ளு ஒரு சொம்பல ஜலம் தாம்பாரை தட்டு எடுத்து வச்சுக்கோங்க ஆரம்பம் கையில் ஒரு உத்தரண விட்டு தட்டில் விட்டுருங்க இன்னொரு உத்தரணம் விட்டுட்டு குடிங்க கேடவா இன்னொருத்தரஞ்சலம் விட்டுட்டு குடிங்க நாராயணார் இன்னொரு ருத்தரம் செலவிட்டுன்னு குடிங்க மாதவா ஒரு ருத்தரம் செலவிட்டுன்னு தட்டு விட்டுருங்க ஸ்ரீஹரி கோவிந்தார் கை கை எடுத்துக்கப்படுங்க விஷ்ணு மதுசூதனா த்ரிவிக்ரமா பாமனா ஸ்ரீதரா ரிகேஷா பத்மநாபா தாமோதரா சங்கர்ஜனார் వాసుదేవా ప్రద్యుమ్నార్ అనిరుద్రార్ పురుడోత్తమార్ అదోక్షయ అదోక్షయనసింధ అక్షుదా జనార్దన ఉపేంద్ర హరే కృష్ణాయ కృష్ణాయన పవిత్రం ఎడుతు రదహి వెళ్ళ వెళ్ళపోటుకును పవిత్రం తే వితం బ్రహ్మణస్పతే కాత్రని పర్యేషు విస్పదా பவித்திரம் திருத்தா வலதுகை மோதரவர்கள் பவித்திரத்தை போட்டுக்கிறது ரெண்டு கட்டபல் தர்பையை கால் கீழே போட்டுக்கோங்க தர்பாசனாய நம ரெண்டு கட்டபல் தர்பையை பவித்திரம் போட்டவர்கள் மடக்க வச்சுக்கோங்க தர்மபத்ரே சுவாசீனஹார் शुक्लाम सशिवर्णम सदृश प्रतन्नपतम ध्यागे सर्विघ्नोपात मुकुमच प्रणवश्या पर्रह्मरणि परमात्मा देवता देवी गायत्रीछंद प्राणायामी विनियो ओंबोह शुभार महार जनहार तपा सत्यम ज्योतिर्षा அமிரதம் பிரம்மா போர்புபஸ்வரரும் சங்கல்பணிக்கிறோம் வலதுதோட மேலே இடதுகையை வச்சு அதுமேல் வடதுகையை வச்சு முடிக்கோங்க மமோபார்த்த சமஸ்துரித பார்வதி பரமேஸ்வர பிரீத்தர்த்தம் ஸ்ரீசுபாபியம் சோபானே முகூர்த்தே அத்தியபிரமணஹா तू दिया बराते सेठ बराह गलपे वही वस्त्र था मन मन था रे अल्टाबिं शादी प्रथम भांते जंबूत वीभे भारत और रे बढ़ा मेरो दक्षिण है सकपित अस्मिने वर्तमानेना चांद्र चौरमानेना सत्यः संवसराणाम स्वस्तिष्ठे मंगलगरमाना विश्ववसु वरुढा नाम संक्षरे दक्षिणायने वरुढार्थो संभवासे கிருஷ்டவ்ர் தசம்ஹ் புண்ணியதித்தோ வாசராஹாரவரஸ் பூமிவாதயுக்தாம் ஆருதா உபரி புனர்வசுநக்சயுத்தம் உஷ்ணன்க் ஏவசக விசேஷேண விசிஷ்டம் புண்ணியதித்தோ மகாலய புண்ணியகாலதர்ப்பம் அஞ்சகரிஷேர் கையில் ஒரு உதட்ட ஜலம் விட்டுட்டு தட்டில் விட்டுருங்க கையில் மடக்கல் சேர்ந்த அந்த ரெண்டு கட்டவல் தர்பை எடுத்து உத்திரமாக போட்டுருங்க பூனல் வலதுகை புறமாகவே இருக்கட்டும் வலதுகை கட்டவர்களால் பூணலை பிடிச்சிக்கோங்க கைப்பிடி நீட்டி பிடிச்சிக்கோங்க தண்ணி எடுத்து விட்டுக்கணும் தேவானாம் தர்பயாமி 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 ஹாமி தேவகனானாம் தர்பயாமி தர்பயாமி தற்பை ஹாமி தேவகன பத்தியம் தர்பயாமி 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 ஹாமி देवनपुत्रन तर्पयाम तर्पया तर्पयाम देवगनपौत्रा तर्पया तर्पया तर्पयाम भूदेवा तर्पयाम तर्पया तर्पयाम भुवर्देवा तर्पया तर्पया तर्पयाम शुवर्देवा तर्पया तर्पया तर्पयाम भूर्भुवस्वेवा तर्पयाम तर्पया तर्पयामी सर्वा देवना तर्पयाम तर्पयाम तर्पयामी பூனலை மாலை மாறி போட்டுக்கோங்க பூனலை வலதுகை கட்டவிரலால் பிடிச்சிக்கோங்க மாலை மாறி இருக்குது இப்படி கை நீட்டி பிடிச்சிக்கோங்க ஜலம் எடுத்து தண்ணி எடுத்து விட்டுக்கோங்க ரிஷினாம் தற்பையாமிதற்பையாம் எதிர்ப்பையாமி ரிஷிகனானாம் தற்பயாம் எதிர்ப்பையாம் எதிர்ப்பையாமி ரிஷகன பத்திரம் தற்பயாமி தற்பையாம் தற்பயாமி ரிஷிகன புத்திரம் தர்பயாம் தற்பயாமி

இடதுகை புறம் மாத்திக்கோங்க பூனலை வலதுகை கட்டவரலால் பிடிச்சுக்கோங்க பூனல் இடதுகை புறம் இருக்கு கட்டவரல் பூமியை பார்த்த மாதிரி திரும்பி பிடிச்சுக்கணும் தண்ணி எடுத்து விட்டுக்கோங்க பித்தரம் தற்பையா எதிர்ப்பையா எதிர்ப்பியாமி பித்ருகான தற்பையா எதிர்ப்பையா எதிர்ப்பியாமி பித்கண பத்தன் தற்பையா எதிர்ப்பியா திருப்பியாமி பித்கன பித்திர தற்பையா எதிர்ப்பியா பித பௌரான் தற்பையாமி தற்பியமி தற்பீ பூமிதிரம் தற்பிமி புவபிதிரம் தற்பியமி தற்பிமி சுபவிதரும் தற்பியமி தற்பிமி பூர்வசோபிதிரம் தப்பையா தற்பியமி தற்பிமின தற்பீர் தட்டில கூர்ச்சோம் ரெண்டு கட்டப்பில் தர்பயை வச்சுக்கோங்க அது மேலே ரெண்டு எல்லை போட்டுக்கோங்க பூனல் இடதுகை புறமாகவே இருக்கட்டும் வளத்துக்கு கட்டவரளால் பூனலை அப்படி கட்ட வர திரும்பி பிடிச்சிக்கோங்க எல் இல்லைனா கட்டவரளால் எல்லை தொட்டுக்கோங்க தண்ணி விட்டுக்கணும் பிதுஹோ கோத்திரம் அப்பா பேர் பசுரூபியம் தற்பையாமி தற்பையாமி தற்பையாமீர் பிதாமக ஐய अप्पा पेरुद्रूपीं तर्पयामी तर्पया तर्पयामी प्रताधा जेजय्यांगंग आदित्यवरूप तर्पयाम तर्पयाम तर्पयामी मातुहु अम्मा इलादवा वातर गोत्रम अम्मा पेर तर्पया तर्पयामी तर्पयामी पितामह अमिया ருதிரூபீம் தர்ப்பாமி தர்ப்பமி தற்பீ பிரமீஜமியா அவங்க மாமியார் ஆதித்தஸ்வரூபம் தற்போ தமி தப்பர் தாய் மாமாத்திரம் மேனமா தாத்தா பேரு அம்மாவுடைய அப்பா பேரு சுதாநர்ப்பாமி மாதஸ் பிதா அவங்கப்பா रुद्रा रूपीं तर पैयां मितर पैयां मितर पैयां मी तर्पयामि तर्पयामि आवहा अबंगप्पा आदित्त सुलुफानां अम्मा उडिया अम्मा तर्पयामि पैयां मितर पैयां मितर पैयां தற்பயாமி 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 மாத்திரஸை பிரபிதாமிகி அவங்க மாமியா தற்பயாமி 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 மீதி இருக்கிற எல்லெல்லாம் கையில் போட்டுக்கோங்க பூனல் இடதுகை புறமாவே இருக்கட்டும் எப்பையும் யார் யார் பேரெல்லாம் சொல்லுவேலோ அதாவது சித்தப்பா பெரியப்பா சித்தி பெரியம்மா அக்கா பாவா மாமனார் மாமியார் மச்சனை யார் இல்லையோ இறந்து போறவங்க பேர் எல்லாம் சொல்லிக்கோங்க சுவாமி தர்ப்பயாமி அப்படி தொடர்ந்து தண்ணி வச்சுக்கோங்க ஷகிம் தற்பயாமி குரும் தற்பயாமி ஆச்சாரியம் தற்பயாமி வம்சஸ சர்வேகாரண பித்ரம் வசுருத்ர ஆதித்த ஸ்வரூபம் தற்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி கையில் எள்ளில்லாமல் கை கழுவிக்கோங்க பூனல மாலை மாதிரி போட்டுக்கோங்க பூனலை தர்ப்பணம் விட்டு அந்த தண்ணியில் தொட்டு கண்ணை தே தெரிச்சுக்கோங்க பூனல பலதகை புறம் மாத்துக்கோங்க கையில் இருக்கிற பவித்திரம் தட்டில் இருக்கிற குறிச்சத்தை முடிச்சு ஊத்து போட்டுருங்க पवित्र कूचम विसु्या क्षेमायुनरारावना वंदे कासी गुहांगा अयोधी अयोध्या मधुरा माया काशी कांची हवंदगा प्रयद्धारे सब मोक्षु ब्रुवाण फलम लवेत् अहम काशी करिष्यामि गंगा तो यतिथी எந்திரிச்சுக்கோங்க இருந்த இடத்தந்தே மூணு பிரதட்சணம் பண்ணணும் யாரு தான் சாபா ஜன்மாந்திர தானுதா பிரதட்சன் பிரதட்சண பதே பதே பகம் பாபர்மாண பபாத்மா பபசம்பாஹிவான் திருதயா தேவா சரணாந்த அந்நா சரணம் நாஸ்தி தமைய மம தாருபாவே ரக்ஷ மகேஸ்வரா கீழே தொட்டு கும்பிட்டு லோகா சமஸ்தா சுக்கினோ பகந்தோ எல்லாம் சௌக்கியமாக சந்தோஷமா மோகமாக ஆரோக்கியமாக கட்சிமமாக இருக்கணும்